ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு பெண்களாகிய நம்ம வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து நம்ம இது பண்ணி வச்சாலும், இல்லை வெளியில் போய் நம்ம வேலை செஞ்சுட்டு வந்து பணத்தை சேர்த்து வச்சாலும் நம்மளால் அந்த பணத்தை வந்து அதிகமாக சேமிக்க முடியல. வீண் விரயமாகிக்கிட்டே இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவு வந்துட்டுருக்குது. பணம் வந்து கையில் வந்து தங்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஆன்மீக எளிய பரிகாரம் தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி எல்லாராலையும் இப்போ ஒரு குடும்பத்தை வந்து இப்போல்லாம் ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணும் வீட்டில் இருந்து ஏதோ ஒன்று பண்ணுனா மட்டும்தான் இந்த காலத்தில் கு குடும்பத்தை வந்து குடும்ப செலவுகளை வந்து நம்மளால் சமாளிக்க முடியும். அப்படி வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தா நிறைய தொழில் இருக்குது. அதாவது இப்போ குறிப்பாக நீங்கள் வந்து ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னாலே வீட்டில் வச்சு டியூஷன் எடுக்கலாம். டியூஷன் எடுத்தால் கூட என்ன பண்ணலாம், அதிலேருந்து ஒரு மா ஒரு குழந்தைகிட்ட ஒரு இரநூறுபா வாங்கினா ஒரு பத்து குழந்தைங்க வந்தால் கூட நமக்கு வந்து மாதம் அதுலேருந்து ஒரு வருமானம் வரும். சரியா? அதாவது இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதாவது நீங்கள் பெரிய நிறையா படிச்சிருக்கணும், பெரிய பெரிய பிள்ளைங்களுக்கு ஒரு நைன்த்து டென்த்து டுவெல்த்து அப்படி பிள்ளைங்களுக்கு தான் எடுக்கணும் அப்படிலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எல்லா பேரண்ட்ஸும் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, டூ வேலைக்கு போகிறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஏபிசிடி எழுதக்கூட கூட சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு வந்து டைம் இல்லை. அப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் ஒரு பசங்களை அந்த அளவுக்கு அந்த சின்ன கொஞ்சமாக ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்படின்னா லிமிட்டெட் ஃபீஸ் நீங்கள் வாங்கினாலே போதும். அதிகமாக ஃபஸ்ட்டே ஃபீஸ் வாங்கணும்னு நினைக்காதீங்க. லிமிட்டடாக ஃபீஸ் வாங்குங்க. ஒரு ஏபிசிடி சொல்லிக் கொடுக்கறதுக்கு, ஒரு ஒன் டூ த்ரீ சொல்லிக் கொடுக்குறதுக்குமா நம்ம வந்து தெரியாமல் இருப்போம். அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லிக் கொடுத்து டியூஷன் சென்டர் ஆரம்பித்து கம்மியான பிள்ளைங்களை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபிஃப்த்து வரைக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க போதும். அந்த மாதிரி வே வேறு என்ன வரும், தமிழில் பேசிக் தான் வரும். இதெல்லாம் நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுத்து ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலே போதும். அதிலேருந்தே மாதம் ஒரு அமௌண்ட் வருமானம் வரும். நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்காக அது இது பண்ணலாம். நம்ம பிள்ளைங்களையும் வீட்டில் இருந்து பார்த்துக்கலாம். வீட்டை விட்டு நம்ம வந்து வெளியே போகணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் டியூஷன் எடுத்து மாதம் மாதம் அதுலேருந்து ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த வருமானத்தை நீங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற பரிகாரம் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து என்ன பண்ணுங்க, அதாவது அந்த பணத்தை வந்து நம்ம வந்து கி கிச்சனில் வந்து சக்கரை டப்பா வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த சக்கரை டப்பாவில் கொஞ்சம் ரெண்டு மூணு கிராம்பு வந்து போட்டு வைங்க. அந்த க சர்க்கரையும் கிராம்பும் சேர்ந்து இருக்கிற இடத்துல மகாலட்சுமி அம்மையார் வந்து நிச்சயமாக குடியிருந்து நமக்கு பணம் வந்து வீண் விரயம் ஆகிறத வந்து தடுப்பாங்க. சரியா? அதனால் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சு பழகுனீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சர்க்கரை வந்து வெள்ளை கலரில் இருக்கும், அது வந்து சுக்கிரனுக்குரியது. அதே மாதிரி லவங்கம் வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு வந்து பிடிச்சது. இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து சேமிப்புக்குத்தான் போகும், வீண் விரயம் ஆகாது.